பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்க சொல்லி கூப்பிட்டுருக்கான். இப்போ பாருங்கள் தம்பி எப்படி மீன் பிடிக்கிறான்னு பார்ப்போம் வாங்க. இன்னொரு தம்பி உள்ளே இறங்கிட்டாரு. ரெண்டாவது ரவுண்டுக்கு வந்துடுறாங்க. ஃபஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிச்சு, இப்போ ரெண்டாவது ரவுண்டு. மீன் கொத்த ஆரம்பிச்சிருக்கேன் தம்பிக்கு. நல்லா சிறுவனாக இருந்தாலும் பக்காவாக மீன் பிடிக்கிறான் பட்டு பட்டுன்னு. அங்கே பாருங்கள், மிஸ் ஆயிடுச்சுடா தம்பி. வண்டி இப்போ ஒரு 2 கிலோவுக்கு மீன் பிடிச்சான். மீன் பிடிச்சி விற்றுட்டான். தம்பி பாரு மீன் பிடிச்சிட்டான் பாருங்கள். டக்கு டக்குன்னு மீன் பிடிக்கிறான் பாருங்கள். தக்கையே இல்லை, தக்கை எல்லாமே மீன் தூண்டி போட்டு கையால் பிடி இது பண்ணுறது. இந்த ஸ்டைல் பழைய காலத்து முறை. இந்த முறையை பார்த்தோன்னா பூச்சி கவுத்துட்டு திருப்பி வந்திருக்கான் பாருங்கள். இப்போ பாருங்கள் தம்பி வேட்டை ஆரம்பம். இப்போ 2 கிலோ மீன் விற்றுட்டு வந்தான் போயிட்டு. இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்கான். போட்ட உடனே தம்பி இது எப்படி கொத்தின்னு போகுது பாருங்க. தூக்குப்பா, இப்படி எடுத்துன்னு வந்துடுறா. இங்கே வைடா நிகழை.
அங்க வீடு எடுத்தீங்கன்னா
ஆ குச்சி தூக்கி கிடாசு அந்த குச்சி தூக்குடா. அங்கே பாருங்க, பட்டுன்னு பிடிச்சி பட்டுன்னு எடுத்தான் பாருங்க தம்பி. பக்காவாக எடுத்தான் பாருங்க. குச்சி தூக்கி அப்பளம் கிடச்சுப்பா. உள்ள இருந்து பாரு தம்பி மீன் பிடிச்சி பாரு. ரெண்டாவது ரவுண்டு மீன் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கான் பாருங்க. எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கான் பாருங்க. திறந்து காட்டுதே இங்கே பாருங்க எவ்வளோ மீன் பாருங்க. நல்லா ஜிலேபி தான் ஃபுல்லாக பட்டை பட்டை பட்டையாக. இந்தப்பா கீழே வந்துச்சு பாரு. கவரில் போடு. ஆ தம்பி ஃபுல்லாக மீன் பிடிச்சி வச்சுருக்கான் இந்த தம்பி பக்காவா.
மீன் நல்லா படிக்கலாம். ஸ்கூல் டைம்லயும் பிடிப்பனா?
ஸ்கூல் சாயந்தரம் வந்து பிடிப்பீங்களா?
ஆமாண்ணா, கொஞ்ச நேரம் படிக்கிட்டு கொஞ்ச நேரம் மீன் பிடிக்கிட்டு ஸ்கூலுக்கு போயிடுவோண்ணா.
ஆ ஆ
அதான் வந்து படிப்போம், விளாடுவோம்.
தம்பி போட்ட உடனே பயங்கரமாக கொத்துது பழுகுது தம்பியை தூண்டி. தெளிவாக தம்பி மீன் பிடிக்கிறான் பக்காவா. பார்த்தீங்களா எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கான் பார்த்தீங்களா? நம்ம சிறுவனாக இருந்தாலும் மீன் வேட்டையில் பயங்கரமாக இருக்கான். ஆ அங்கே பாருங்க. ஏய் ஈரா உள்ளே போயிடுச்சுடா, பார்க்கலையா? ஆமையா?